Zuzuka என்ன பண்ணிட்டு இருக்க? இது என்னது இது?
நீ இருக்கிற
குடு. அங்க பாரு, அங்க பாரு. சுஸ்கா கூட சுஸ்கா. அப்போ வாங்கம்மா, அப்போ வாங்கம்மா.
மூக்கு விட்டு போட்டுவா.
என்ன பண்ணியிருக்க பாரு. முயலுக்கு என்ன பண்ணியிருக்க? முயல் கறி விற்கமா அன்னைக்கு? அக்கா பல்லு பட்டக்கூடாது அக்கா மேலே. அச்சுமா அந்த சாக்லேட் இருக்குல்ல, அங்கே சுஸ்காக்கு பிரெட் டோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும் அம்மா.
என்ன சாக்லேட்? ஆமா.
எடுத்து கூட சுஸ்காக்கு. சுஸ்கா விடு. ரேபிட் பழம் அச்சு விட்டுருமா, அச்சு விட்டுருமா. நான் பார்த்துக்கிறேன், அம்மா பார்த்துக்கிறேன். புலி வேட்டையாடிட்டு இருக்கு பொம்மையை. பொம்மையை ஃபுல்லாக பிச்சு.
Bye guys. It's your
Zuzuka அது என்னது தெரியுமா? பொம்மையை ஃபுல்லாக பிச்சு அழகா இருந்துச்சு. இந்த ஆச்சி வந்தாச்சு, தாத்தா வந்தாச்சு. தாத்தா அப்பா சுஸ்கா பிக்காப்பா. இந்த தாத்தா வந்தாச்சு. இந்த க இந்த ஆட்டுக்கடையில் ஆடெல்லாம் பிச்சு தொலி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுருப்பாரு.
Bye guys. It's your
rabbit பாரு. இது என்னது சுசுக்கா?
நான் கொடுத்தது.